பினாங்கு இந்து அறக்கட்டளை வாரியம் சார்பில் பினாங்கில் விஜயதசமி நாளில் புதிய கோயில் தேர் அறிமுகம். பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி கோவிலின் 72,000 ரிங்கேட் கல்வி மற்றும் சமூக உதவி. Intermittent fasting விரத முறை நன்மையா தீமையா? இதய ஆரோக்கியம் குறித்த கேள்விகளை எழுப்பும் புதிய ஆய்வு. பூடி மடானி ரோன் 95 திட்டம் ஓட்டுநர் உரிமம் புதுப்பிக்க வார இறுதி நாட்களில் நடவடிக்கை நேரத்தை JPJ நீட்டிக்கும். ஷாஃபி அப்டால் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு சாத்தியம், சட்டத்துறை அலுவலகம் தகவல். பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் சார்பில் இவ்வாண்டுக்கான 1 லட்சம் ரிங்கேட் நன்கொடை நிதியில் இருந்து இதுவரை 72,000 ரிங்கேட் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா அதனை அறிவித்துள்ளார். அவற்றில் 5 மாணவர்களுக்கு தலா 5,000 ரிங்கேட் கல்வி உதவி நிதியும் ஒரு மாணவருக்கு படிப்புக்கான மடிக்கணினியும் வழங்கப்பட்டது. இது தவிர கிள்ளான் ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவில், லபுவான் திருமுருகன் ஆலயம் மற்றும் மாணவர் முழக்கம் இறுதி சுற்று ஆகியவற்றுக்கு தலா 5,000 ரிங்கேட் நன்கொடை அளிக்கப்பட்டது. மொத்தத்தில் 7 மாணவர்கள் மற்றும் ஒரு மடிக்கணினி பெறுநர் இந்த கல்வி உதவி திட்டத்தில் பயனடைந்துள்ளதாக பத்துமலையில் நடைபெற்ற இந்த உதவி நிதி மற்றும் நன்கொடை வழங்கும் நிகழ்ச்சியில் நடராஜா தெரிவித்தார். உதவி பெற்ற மாணவர் ஒருவர் வணக்க மலேசியாவுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்.
எனக்கு வந்து சின்ஸ் நான் யூகே சிலிபஸ் செய்யறனால எனக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் அப்ளை பண்ணோம் பேஸ்ட் ஆன் என்னோட 4.0 ரிசல்ட்ஸ் வச்சு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கிடச்சனால. ஐ மீன், ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு, ஆனால் I'm really happy that I got it. இது வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட், எனக்கு டிகிரிக்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி என்னோட டிகிரி 3 செமஸ்டருக்கு போகிறதுக்கு.
இதனிடையே விரைவில் நடைபெறவுள்ள பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் முழுவீச்சில் போய்க் கொண்டிருக்கின்றன. அதே சமயம் திருமணங்கள் மற்றும் சமூக நிகழ்ச்சிகளுக்காக கட்டப்பட்டுள்ள கோயிலின் புதிய மண்டபமும் அடுத்த ஆண்டு தைப்பூசத்திற்கு பிறகு திறக்கப்பட உள்ளதாக நடராஜா கூறினார்.
சில வேலைகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. பிள்ளையார் கோயில் கும்பாபிஷேகம், திருப்பணி வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வெகு விரைவில் அது முடிந்தவுடன் அதற்கான புதிய தேதி முடிவு செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு 10 மணியில் புதிய மண்டபம் கட்டி கொண்டிருக்கின்றோம். சுவாமி மண்டபம். பழைய மண்டபம் இடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு பெரிய அளவிலே சுவாமி மண்டபம் கட்டப்பட்டு வருகின்றது. தைப்பூசத்துக்கு பிறகு அது கல்யாணத்திற்கு கல்யாண மண்டபமாக மாற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை தேவஸ்தானம் செய்து வருகின்றது.
நிறைய அபிவிருத்திகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் எங்களுக்கு பெரிய வேலைகள்லாம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் பொதுமக்களாகிய உங்களுக்கு தேவஸ்தானத்தின் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோவில் காரியங்கள் மற்றும் கட்டமைப்பு வசதிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் மேலும் பல முன்னேற்றங்களை சமூகம் எதிர்பார்க்கலாம் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பினாங்கு இந்து அறக்கட்டளை வாரியம் சார்பில் உருவாக்கப்பட்ட புதிய கோயில் தேர் வரும் அக்டோபர் 2ஆம் தேதியன்று விஜயதசமி புனித நன்னாளில் மாலை 6:30 மணிக்கு ஜார்ஜ் டவுன் குயின் ஸ்ட்ரீட் பகுதியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவிலில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. பாரம்பரிய காரைக்குடி பாணியில் எண்கோண அடித்தளத்துடன் வடிவமைக்கப்பட்ட இந்த தேர் சுமார் 23 அடி உயரமும் 9 அடி அகலமும் 6 டன்களுக்கு மேற்பட்ட எடையையும் கொண்டதாகும். தேக்கு மரங்களால் உருவாக்கப்பட்ட இத்தேர் சுமார் 2 லட்சம் ரிங்கிட் செலவில் கட்டப்பட்டதெனவும் கருணை நெஞ்சம் கொண்ட நன்கொடையாளர் ஒருவரின் முழுமையான நிதி உதவியால் இதனை வெற்றிகரமாக கட்டி முடித்தனர் என்றும் அறியப்படுகின்றது. வாரியத்தின் துணைத் தலைவர் டாக்டர் லிங்கேஸ்வரன் சக ஆணையர்களுடன் இணைந்து தேர் நிறுவலை நேரில் ஆய்வு செய்ததுடன் இத்திட்டத்தை வடிவமைத்து சிறப்பாக நிறைவேற்றிய குயின் ஸ்ட்ரீட் மகா மாரியம்மன் கோவில் நிர்வாகத்தினருக்கும் குறிப்பாக ஆலய தலைவர் அரசு மற்றும் தேர் நிறுவலில் பங்காற்றிய இளைஞர்களுக்கும் தனது உளமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். இந்நிலையில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க துவக்க விழாவிலும் ஆன்மீக மகிழ்விலும் பங்கேற்க பினாங்கு இந்து அறக்கட்டளை வாரியம் அனைத்து பக்தர்களையும் அன்புடன் அழைக்கிறது. பூடி மடானி ரோன் 95 பூடி 95 திட்டம் செயல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து மக்கள் தங்கள் ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்க வசதியாக செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் அக்டோபர் 26ஆம் தேதி வரை நாடு முழுவதும் வார இறுதி நாட்களில் சாலை போக்குவரத்து துறை JPJ அதன் நடவடிக்கை நேரத்தை நீட்டிக்கும். மக்கள், குறிப்பாக தனிநபர்கள் தங்கள் ஓட்டுநர் உரிமங்களை புதுப்பிப்பதற்கான நேர கட்டுப்பாடுகளை எளிதாக்குவதற்காக அதன் செயல்பாடு அல்லது நடவடிக்கை நேரத்தை நீட்டிப்பதாக JPJ எனப்படும் சாலை போக்குவரத்து துறையின் தலைமை இயக்குனர் ஏடி ஃபட்லி ரம்லி தெரிவித்தார். ஓட்டுநர் உரிம முகப்பிடங்கள் மற்றும் இதர முகப்பிடங்கள் ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலை 8:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை அனைத்து மாநில JPJ மற்றும் அதன் கிளைகளிலும் திறந்திருக்கும். 16 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மலேசிய பிரஜைகள் வாகனம் ஓட்டும் லைசன்ஸ் வைத்திருந்தால் செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் ரோன் 95 பெட்ரோலை 1 லிட்டர் 1 ரிங்கேட் 99 சென்னுக்கு வாங்க முடியும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று காலையில் அறிவித்திருந்தார். பூடி 95 திட்டத்தின் கீழ் மைகாட் பயன்படுத்தி இதனை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மாதத்திற்கு ரோன் 95 பெட்ரோலை ஒவ்வொரு மலேசியரும் 300 லிட்டருக்கு வாங்க முடியும்.
GM Indians வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo 24 28 September வரை Seremban Prima, Seremban opposite KTM station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100 விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் தீபாவளி சேல்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நீதிமன்றத்தில் ஜாரா கைரினா மகாதீர் மரண விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது வரிசான் தலைவர் ஷாஃபி அப்டால் அளித்த கருத்துக்கள் காரணமாக அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக சட்டத்துறை அலுவலகம் AGC தெரிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை நடந்த நிகழ்ச்சியில் ஷாஃபி ஆற்றிய உரையை ஆய்வு செய்து வருவதாகவும் தேவையானால் சட்டத்தின் கீழ் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்படும் எனவும் AGC எச்சரித்துள்ளது. இத்தகைய கருத்துக்கள் பொதுமக்களிடையே தவறான புரிதலை உருவாக்கும் என்றும் மேலும் நடைபெற்று வரும் நீதிமன்ற செயல்முறையை பாதிக்கக்கூடும் என்று அது கூறியது. மேலும் பொதுமக்கள் நீதிமன்ற விசாரணைகளில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் செயல்படக்கூடாது என்றும் AGC நினைவூட்டியது. உயிரிழந்த ஜாரா கொலை செய்யப்பட்டிருக்கின்றாள் என்பதனை ஷாஃபியின் வைரல் காணொலியில் பகிரங்கமாக கூறியிருந்தார். விசாரணையில் தலையிட முயற்சிக்கும் எவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டத்துறை தலைவர் முன்பே எச்சரிக்கை விடுத்து வலியுறுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
உலகம் முழுவதும் பிரபலமான உண்ணா நோன்பு முறைகளில் குறிப்பிட்ட இடைவேளையில் விரதமிருக்கும் Intermittent fasting முக்கியமானதாகும். தினமும் 8 மணி நேரத்திற்குள் மட்டுமே உணவு உட்கொண்டு மீதமுள்ள நேரத்தில் நோன்பு இருக்கும் அம்முறையே ஆரோக்கியத்துக்கு சிறந்தது என்று இதுநாள் வரை கருதப்பட்டு வருகிறது. ஆனால் அமெரிக்காவில் 19,000 பேரிடம் நடத்தப்பட்ட ஆய்வின் முடிவுகள் அதிர்ச்சி தரும் புதிய ஆபத்தை வெளிப்படுத்தியுள்ளன. அதாவது தினமும் 8 மணி நேரத்திற்குள் மட்டுமே உணவருந்தியவர்கள் 12 முதல் 14 மணி நேரம் வரை உணவு எடுத்தவர்களை விட 135 விழுக்காடு அதிகமாக இதய நோய் காரணமான மரண ஆபத்துக்கு உள்ளானார்கள். மொத்த மரண விகிதத்தில் பெரிய மாற்றமில்லை என்றாலும் இதய நோய் ஆபத்து அனைத்து வயது, பாலினம், வாழ்க்கை முறை பிரிவுகளிலும் தொடர்ந்து அதிகமாக இருந்தது. இந்த ஆய்வு அதற்கான காரணத்தையோ விளைவுகளையோ உறுதி செய்யவில்லை என வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஆனால் இம்முடிவு Intermittent fasting முற்றிலும் ஆபத்தற்றது என்ற பரவலாக நம்பிக்கை குறித்து கேள்வி எழுப்புகிறது. இதையடுத்து குறிப்பாக புகையிலை பிடிப்பவர்கள், நீரிழிவு நோயாளிகள் மற்றும் இதய நோய் உள்ளவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Level 1 Kulai Johor 24 இருந்து 28 செப்டம்பர் வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Kulai ஜோரில்.
Golf பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.